Hello friends, welcome back to my channel AnanAthi Family. Daily என்ன சட்னி பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனையாக இருக்கா? இந்த ஒரு பவுடர் போதுங்க, டக்குன்னு நினச்ச நேரத்தில் சட்னி ரெடி பண்ணிடலாம். இந்த ஈஸி சட்னி பொடி ரெசிபியை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக சூடானோன்னா ஒரு கப்பளவு நான் நிலக்கடலை எடுத்திருக்கேங்க. வறுத்த கடலை அப்படின்னு சொன்னால் அதையும் ஒரு தடவை லைட்டாக வறுத்து விடணும். நான் வறுக்காத கடலைன்றனால நல்லாவே கலர் மாறுற மாதிரி வறுத்து விட போகிறேங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னே இதை ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற விட்டுறணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி வெடிப்பு வெடிப்பு இருந்தாலே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது அப்படியே ஒரு தட்டில் கொட்டிடுறேன். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டை வத்தல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு பட்டை வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு நிலக்கடலைக்கு நாலு பட்டை வத்தல் எடுத்திருக்கேங்க. இது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் ரெண்டு பட்டை வத்தல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரையும் நம்ம வறுத்து விட்டுக்கணுங்க. சூடாக இருக்கையில் கிறிஸ்பியாக உடையாது, ஆறுனோட தான் நல்லா உடையிற மாதிரி இருக்கும். கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்துடலாம். எந்த கப்பில் நிலக்கடலை எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கால் கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதையும் லைட்டாக வறுத்து விட்டால் போதும். கலர் வந்து லைட் கலராக சேஞ்ச் ஆகணும், அது வரையும் வறுத்து விட்டுக்கலாம். எதுவுமே கருகிற மாதிரி ஆகக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். நம்ம வறுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா ஆறணும். ஆறினோன்னு தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். பாருங்கள், நான் வறுத்த எல்லாமே நல்லாவே ஆறிடுச்சு. பட்டை வத்தல் நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் சூட்டோட மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னு சொன்னால் நிலக்கடலையிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நல்லா ஆற விட்டு அரைக்க சொல்கிறேன். இப்போ இது கூடயே தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். புளி வந்து நெல் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை இது கூடயே சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சிக்கலாம். பவுட்ரு மாதிரி ஆகிற மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். சூடு இல்லாமல் அரைக்கணும், அதுதான் மெயினான ஒன்று. ரொம்ப வந்து நைஸாகவும் அரைச்சாலும் உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி கொரு கொருன்னு அரைச்சாதான் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். சட்னிக்கும் அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும், குருணை குருணையாக ஈவனாக எல்லாமே அரைப்பட்டிருக்கணுங்க. இந்த chutney powder ப்ரீ மிக்ஸுன்றனால நம்ம தாளிச்சும் இதிலேயே சேர்த்துடலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு ஒரு கால் டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு இது நல்லா பொரிய விட்டுறணுங்க. கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பி ஆனோன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னி பவுடரையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க.
இந்த பவுடர் வந்து எண்ணெயில் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கருவேப்பிலை எல்லாம் உடஞ்சிரும். அதனால் ஜென்டிலாக ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காலையில் ஹரிபரியாக வேலை பார்த்துட்டு இருக்கிற டயத்தில் சட்னி அரைக்கிறதுக்கு நேரம் இருக்காதுங்க. அதனால் இந்த பவுட்ரு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம AnanAthi Family சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஒரு பத்து நாள் வரை இது கெடாமல் இருக்குங்க. ஏன்னா நம்ம புளி வேறு சேர்த்துருக்கோம். பத்து நாள் வரையும் கெடாது, டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட குறையாதுங்க. ஒன்ஸ் இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டாலே போதுங்க, ஒரு வாரத்துக்கு பிரச்சனையே இருக்காது. ரொம்ப டேஸ்டான chutney powder ரெடி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒரு கப் எடுத்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இதில் சேர்த்துட்டு தண்ணியோட அளவுமே உங்களுக்கு கெட்டி சட்னியாக வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இல்லை தண்ணியாக தான் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் இதை அப்படியே விட்டுடுங்க. அப்படியே விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளுக்கு சூப்பரான சட்னி இங்கே பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி ஓகேங்க. இப்போ நான் இதை இட்லிக்கு ஊற்றி சாப்பிட போகிறேன். ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லி கூட இந்த சட்னி வச்சு சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா க்ரீமியாக இருந்த மாதிரி இருந்தது. லுக்கே பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு. இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. தயிர் சாதத்துக்கும் கெட்டி சட்னியாக வச்சு சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்கங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.